அனைவருக்கும் வணக்கம். இது பரபரப்பாக நியூஸாக ஒரு செய்தி போயிட்டுருக்கு. என்ன செய்தின்னு கேட்டிங்கனாக்கா, காளியம்மாள் கட்சி விட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து தொடர்ந்து சில மாதங்களாக பரபரப்பாக போய் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு வாய்ஸ் நோட் வந்து வெளியானது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாட்டை துரைமுருகங்கிறவங்க வந்து அவரோட மொபைலுக்கு பறிக்கப்பட்ட போது அதிலிருந்து சில ஆடியோக்கள் வெளியானது. அதில் சீமானன் பேசியதாக ஒரு குரல் ஏதோ ஒரு சம்மந்தப்பட்டு பேசியிருப்பாங்க பிறகு அந்த சூழ்நிலையில் ஒரு சில வார்த்தைகளை சொல்லி கூறியிருக்கிறார்கள். அந்த வார்த்தைகள் வெளியே சென்றிருக்கும் போது காளியம்மாளை பற்றி அந்த வார்த்தையானது இப்போ இருக்கும்போது அது அவங்களுடைய மனகட சங்கடத்தை உருவாக்கிறது என்றது தெரிய வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இது நியூஸ் வெளியே தெரிந்தவுடன் சோசியல் மீடியாக்களிலும் டிவி சேனல்களிலும் வரும்போது இப்படியெல்லாம் வந்து ஒரு ஒரு செய்தியை வெளியே உலகப்புறாங்கள போட்டு போட்டு அவங்க மீது ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இப்படி ஒரு கட்சிக்கு நல்லா உழைக்கிறாங்க, நல்லா எல்லாமே அறிவார்கள், நல்லா திறமையானவர்கள், இப்படி நல்லா பாடுபட்டவர்களையே ஒரு வந்து அசால்ட்டாக அவங்க வந்து நீக்கி விடுவார்கள், தட்டி விடுவார்கள் என்று ஒரு பேச்சு போலாகும்பொழுது அவங்க மன சங்கடத்தை உண்டாக்கினாங்க. இதனைத் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பொதுக்கூட்ட மேடையில் கூட தலைவர் அவர்களை பிறந்த நாளோ எழுச்சி நாள் நினைக்கிறேன் என்பதற்கு ஒரு மேடையில் பேசும்போது கூட தலைவர் வந்து சில நிமிடங்கள் சந்தித்த அண்ணன் அவர்கள் அதுக்கே எப்படி என்றால் இன்னும் சரியாக ரொம்ப நேரம் சந்தித்தா என்ன ஆகும் என்ற ஒரு பொருள்பட பேசியிருந்தார்கள். இதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் அதே மேடையில் வந்து கூறும்போது, இல்லை தலைவரை சந்தித்தது எனக்கு தான் தெரியும், எல்லா வழிகளும் சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை வச்சுருந்தாங்க. இதனால் அந்த மேடையிலேயே கொஞ்சம் எடுத்து பேசின மாதிரியோ இல்லை எடுத்தோன்னு கட்சியில் உள்ளவங்களே பேசின மாதிரியோ ஒரு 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 பிம்பத்தை எல்லா சமூகத்திலும் உருவாக்குறாங்க. நம்ம எதிரணியை சார்ந்த சேனல்கள்லாம் மிகுந்த அது ஒரு பெருசு பொருளாக எடுத்து தொடர்ச்சியாக அடிக்கடி அடிக்கடி விவாதங்களை போட்டு போட்டு நியூஸ் போடுவது அப்படிங்கிறப்போ கொஞ்சம் சைலண்டாக அமைதியாக இருந்திருந்தாங்க. ஆனாலும் அவங்க வந்து ஒரு வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடுங்கிற ஒரு யூடியூப் சேனலில் கூட பேட்டி கொடுத்தாங்க. நம்ம தமிழ் தேசிய பாதை தான், நம்ம எங்கும் மாற போகிறதில்ல அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி கிட்டலாம் காண முடிஞ்சுது. ஆனால் இந்த டிவி சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டே இருப்பாங்க. காலை விலகு போயிடுவாங்களா, இப்போ இந்த சமீபத்தில் பார்த்தா தாவக சேனலில் தேர்ந்துடுவாங்களா அப்படிங்கிற மீட் பண்ணிகிட்டு இருக்காங்க, மறைவாக மீட் பண்ணியிருக்காங்க, இல்லை இந்த கட்சி போயிடுவாங்களா அந்த கட்சி போயிடுவாங்க, தொடர்ந்து வாதம் வந்து கொண்டு நிலையில் இப்போ என்ன கேட்டிங்கன்னா, சமீபத்தில் இப்போ நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு நியூஸ் கார்டு வந்திருக்கு. அதாவது எங்கே ஒரு நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன் பிறகு அதில் வந்து திமுக சம்மந்தப்பட்ட ஆளுகள் இருக்கிறாங்க, நாம் தமிழ் கட்சியோட காளியம்மாள் அவர்களும் அவரோட பேரும் பதிக்கப்பட்டிருக்கு. அந்த கார்டை பார்த்தா நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது, இவர்கள் வந்து கட்சி விட்டு செல்கிறார்களா, ஏன்னா அது சம்மந்தம் திமுக பேர் போட்டிருக்குது, இவங்க பேரும் போட்டிருக்குது. அதுவும் இல்லாமல் இவங்க வந்து நாம் தமிழ் கட்சியில் மாநில பொறுப்பில் இருக்கிறாங்க பாசறை, அதெல்லாம் போடாமல் ஒரு சமூக செயற்பாட்டாளருங்கிற ஒரு பொறுப்பில் வந்து அந்த பேரை பதிஞ்சிருக்கு. இதனை தொடர்ந்து கூட இது நியூஸ் தமிழ் 18 தமிழ்நாட்டில் கூட அவங்க தொடர்பு கொண்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை அந்த அவங்க பேரை போட்டுட்டாங்க, எனக்கு தெரியல, போட்டாங்க முன்னாடியே போட்டாங்க அப்படின்னு அவங்க அந்த செய்தி வச்சுருக்காங்க. சரி போட்டாங்க விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கட்சியில் விலக போகிறீங்களான்னு அவங்க கேள்வியும் அவங்க மீடியாவில் கேட்குறாங்க. இல்லை இல்லை இப்போது சொன்ன செய்தியாக போய்டும், நீங்கள் இப்போ அதாவது சொல்லிடுவேன், ஒரு நாள் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுவேன்னு சொன்னால் அவங்க நேரடியாக வந்து நான் கட்சியில் தான் இருக்கிறேன், எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, இதான் தொடர போகிறேன் அப்படி தெளிவான பதில் சொல்லாமல் மீண்டும் ஒரு சந்தேகமாக திரும்பவும் ஊடகங்களுக்கும் நிறைய சேனல்களுக்கும் பேச்சுக்கு போகக்கூடிய வார்த்தையில் விட்டுட்டாங்க. என்னென்னு கேட்டாங்கன்னாக்கா ஒருவேளை அவங்களுக்குள்ள மன சங்கடத்தை இன்னும் இருக்கலாம், தெளிவான ஒரு முடிவு எடுக்காமல் கூட ஒரு சூழ்நிலை கூட இருக்கலாம். அது என்னென்னு அது அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இது தொடர்ந்து சீமான் அவர்களும் தற்போதைய பேட்டியில் சொல்லியிருக்காங்கனாக்கா, இவங்கெல்லாம் போக இந்த கல்யாணம் அவர்கள்லாம் போகிறாங்களே, யார் வேணாலும் கட்சியில் போகலாம் இருக்கலாம், தங்கச்சி இருப்பதும் போவதும் அவரோட உரிமை, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு மீடியாக்களையும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இப்படி தான் கட்சிகளாக உழைச்சவங்க எல்லோரும் மீடியா சீமான் அவர்கள் வளர விட மாட்டார், தட்டி விட்டுருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அப்படி இல்லை. அதாவது சீமான் என்ன சொல்லியிருக்காரு, இந்த கட்சி என்னை ஏற்ற வரையும் தத்துவத்தை ஏற்ற தலைமை வா. ஏன்னா கேட்டாக்கா நாளைக்கு இப்போ ஒரு சீமான் சொல்லும்போது என்ன சொல்லிங்கனாக்கா, ஒரு ஒரு இடத்துல கேங் மாரி ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு ஒரு பகுதியிலும் அவங்க வச்சுட்டாங்கன்னா இவங்க தான் அந்த ஏரியாவுக்கு, இப்போ நாளைக்கு அவங்கள நம்பி தான் ஓட்டு போட ஆரம்பிச்சாங்கன்னா நாளைக்கு வேறு கட்சி அவங்க போயிடுவாங்க, சித்தாந்தம் போயிடுவாங்க, போய் மாறி போயிட்டாங்கனாக்கா அது சரி வராது சொல்கிறதுனால தான் அவங்க சித்தாந்தம் ஏற்று யாரை போட்டாலும் அவங்க வந்து அந்த கட்சி சார்பாக தத்துவத்தை ஏற்று வாக்களிக்கிறங்கிற மாதிரி தான் அண்ணன் வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா இத்தனை காண்டு தமிழ் தேசிய இதில் பயணித்தவங்க வந்து தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் இல்லை என்ன எதுக்காக இருக்கிறோம், திராவிட கட்சி எதுக்கு மாற்று அப்படிங்கிற கொள்கையில் இத்தனை நாள் தொடர்ந்து இருந்தவங்க கண்டிப்பாக அந்த அதே ஒருவேளை திராவிட கட்சிக்கு போனால் கூட அவங்களுக்கான அவப்பேரை நற்பெயர் ஏற்படுத்தும். எதை வச்சுட்டு மேடையில் பேசுவாங்க, எதை இப்போ இவ்வளோ நாள் பேசி தமிழ் தேசம் வந்து பொய்யா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்களுக்குள்ளே ஒரு நெருடலை உண்டாக்கும். ஆனால் அந்த மாதிரி செயல் செய்ய மாட்டாங்கன்னு நம்ம செய்வாங்களா, இல்லை தமிழ் தேசியை விட்டு தமிழ் தேசிய சம்மந்தப்பட்ட கட்சியில் இணைவாங்களா, இல்லை தனித்தே இருப்பாங்களா எப்படிங்கிறது வந்து நம்ம வந்து போக போக தான் தெரியும். ஆனால் சோசியல் மீடியாவில் பொறுத்தவரைக்கும் சமூக வலைதளம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து ஒருத்தவங்க வந்து கட்சி இருக்கிறாங்களா இல்லையா போகிறாங்களா என்பது தொடர்ந்து அவங்களுக்கு வந்து முடிவு வந்து தெரிவிக்காத நிலையில் நாமளாக ஒரு கற்பனையாக வச்சுக்கொண்டு ஏன்னா அவங்களோட செயல்பாடுகள்லாம் அப்படி தான் தெரிகிறது. இருந்தாலும் தீர்க்கமாக இறுதி முடிவு அவங்க வாயில் வராத வரை நம்மளால் வந்து இவங்க போகிறாங்க, இந்த கட்சி வந்துடுவாங்க, ஓடி வாங்கிட்டாங்க அவ்வளோ தூரம் எடுத்து அவங்க கொட்டக்கூடாது. இது வரைக்கும் பயணித்தவர் நற்பெயரோடு இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க எவ்வளோ வெளியே சென்று நம்ம எப்படி சேற்ற வாரியாக இருக்கிறார்களா இல்லை அவங்க கடந்த அவங்க முறையில் தனியான வழி சென்றுக்கிறார்கள் என்பது பொறுத்தான் இருக்குது. ஏன்னா திடீர்னு அந்த தூற்றுனாக்கா அது எப்படி ஒரு ஏன்னா இதனால தான் அவங்க வந்து நிறைய பேர் இந்த கட்சி விட்டு போன பிறகு உடனே தூக்கி போட்டுருவாங்க அந்த அதுக்கு வாய்ப்பை நம்மளே கொடுக்கக்கூடாது நம்ம, சரிங்களாண்ணா? அந்த சோசியல் மீடியாவில் வந்து வந்து தூற்றக்கூடாது. ஏன்னாக்கா ஆனால் ஒன்று நினச்சிப்பாங்க, இப்போ மருத்துவர் கார்த்திகேயன் அண்ணா இருக்காங்க. அவங்களோட வந்து இப்போ இன்றைக்கி வந்து ஒரு ஐபிஎஸ் தமிழ் யூடியூப் சேனல் வச்சு பண்ணி கொடுத்தாங்க. அண்ணா வந்து என்ன பொறுப்பாக நிறைய பேர் போகிறாங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஒரு பகுதியாக கட்டமைப்பு உருவாக்கணும். 15 ஆண்டுகளாச்சு, 8% வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, மறுபடியும் கட்டமைப்பை உருவாக்கணும்ப்பா. அப்போ பகுதி பகுதியாக பிரிக்கிறாங்க. அப்போ வந்து அந்த பொறுப்புகள் வந்து மாறுது, வந்து அவங்களுக்கு வந்து சங்கடமாக இருக்குது. அதில் வந்து பெரிய பொறுப்பு வந்து சின்ன பொறுப்பு போட்டோம்னா அப்படின்ற ஒரு மன இதில் வந்து அவங்களுக்கு இதில் இல்லை சில பேர் போகிறாங்க. அதற்கு அவங்க தான் பொறுப்பு வந்து அண்ணன் சீமானார் சொல்ல. இப்போ நாம் தமிழ் காலேஜோட இருக்கிறதும் அவங்க விற்பனை யாரும் நீக்கிட்டாலும் அப்படின்னு சொல்லலை, யாரும் அனுப்பவும் இல்லை. அவங்கள எடுக்கிற முடிவு. அதுவும் இல்லை, அவங்க குடும்பத்தில் வந்து சில பின்னெடுத்து இந்த மாதிரி ஒரு கட்சியை உழைத்த நீங்கள் வந்து இப்படி சொல்லிட்டாரு அப்படின்ற பின்னெடுத்ததுனால அவங்க மனசங்கடத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இருந்தாலுமே அந்த எதுவாக இருந்தாலும் அவங்களோட முடிவு எடுப்பது அவங்களோட தான் இருப்பது. ஏன்னாக்கா தமிழ் தேசியம் என்பதை விட இவ்வளோ ஆண்டு சுரண்டி தமிழ்நாட்டு மக்களையும் வஞ்சிக்கிற இந்த கட்சிகளுக்கெல்லாம் போக மாற்று கட்சி தான் நாம் தமிழ் கட்சி. அதை பயணித்து அதை எடுத்து ஏற்றுக்கொண்டு வந்தவங்களாம் அந்த கட்சியில் இருக்காங்க. உண்மையில் நிறையா பேர் சீமான் வந்து இந்த கட்சியில் விட்டுலாம் தூக்கிட்டாங்க போனவங்களாம் எந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எதிர்கட்சிகள் தான் திமுக அடைக்கலமாகி அவங்க அவதூறு பரவிட்டு இருக்காங்க. ஆனால் அதே போன்று கல்யாண சுந்தரம் அவர்களும் போயிருக்காங்க. ஆனால் வந்து ஆரம்பத்தில் இந்த மாதிரி நீக்கிட்டாங்கன்னா அந்த மாதிரி பண்ணி சங்கடத்தை போனார். ஆனால் வெளியே சென்று தொடர்ந்து அவதூறு பரப்பில் அவர் அவருக்கு நாகரிகமான முறையில் போயிட்டுருக்காரு. ஆனால் ராஜீவ்காந்தி அவர்கள் பேசிகிட்டு இருக்கார் அவதூறு பரப்பில். ஜெகதீஷ் பாண்டியன் அண்ணா அவர்கள் பேசி கொண்டிருக்கிறாரு. இது மூர்த்தியை ரொம்ப மூர்த்தியை செஞ்சிட்டாரு, அது அப்படி இவரெல்லாம் செஞ்சிச்சாங்க, அவ்வளோ செஞ்சாங்க, இவர் வந்து கட்சியை அழிவு பண்ண பண்ணுறது, பாசிச குழு போய்ட்டு அடியாலாக போய்ட்டு இப்படி என்று கீழ்த்தரமாக அவதூறுல வைக்கும்போது தான் அவங்க இதை வந்து ஈடுபாடில் இருந்தாங்களே அந்த கட்சிகள்ங்கிறது வெளியே போகும்போது தெரிய வருகிறது. இதுக்கு தான் சொன்னாங்க. ஆனால் அவதூறு பரப்பெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்தது சரிதான் என்பதை பிற்போது தெரிந்து கொள்கிறார். ஆனால் அக்கா காளியம்மாள் அவர்களோட செயல்பாடு வந்து அப்படி இருக்காது என்பது நமக்கு அப்படின்னு நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அவர்களை துற்றுப்போவதில்லை. ஏனென்றால் அவருடைய பங்களிப்பு எப்படி என்பது இருக்கும்போதோ இல்லை வெளியே சென்ற போதோ எப்படி இருந்த பொறுத்து தான் சமூகம் பிரதிபலிக்கும். அது வந்து அவர் இப்படி ஒரு நற்பெயரை கிழங்கிறதுக்கு அவர் வைக்க மாட்டார்கள் என்று நம்ம பார்க்கலாம் எப்படி என்று.